உங்கள் வண்டிக்கு, அதாவது TVS auto, Bajaj auto, Abe, Maxima, எந்த வண்டி இருந்தாலும் சரி, எந்த ஆட்டோ இருந்தாலும் சரி, வீல் ஷாப்ட்டு லோக்கல் போடலாமா ஒரிஜினல் போடலாமா? லோக்கல் போட்டால் என்ன ஆகும், ஒரிஜினல் போட்டால் என்ன நடக்கும், அதான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து சாதாரணமாக இது கிடையாது, இது கொஞ்சம் முக்கியமான வீடியோ இது. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு வீல் ஷாப்ட்டு ஒன்று மாற்றுறீங்க. அதாவது ஷாஃப்ட்டில் த்ரெட்டு போயிடுச்சு, இல்லை இப்போ அந்த பேரிங்கி வந்து அந்த ஷாஃப்ட்டில் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து வீல் ஷாஃப்ட் வந்து புதுசு போடுவீங்க. அதாவது புதுசு போடும்போது வீல் ஷாஃப்ட் வந்து ஒரிஜினல்னால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக வரும், லோக்கல்னால் அது ஒரிஜினலோட பாதி ரேட்டு கம்மியாக வரும். அது பொதுவாக எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த லோக்கல் பொருள் நீங்கள் வீல் ஷாஃப்ட் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரன்னிங்கிலே அது எப்போ வந்து வீல் ஷாஃப்ட்டு உடையும்னு சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ஒரிஜினல் ஷாஃப்ட்டு போட்டுங்க. ஏன் கேட்டிங்கன்னா இப்போ ஒரிஜினல் ஷாஃப்ட்டு மெட்டீரியல் வந்து அது வேறு, லோக்கல் ஷாஃப்ட்டு மெட்டீரியல் வந்து அது வேறு. அதனால் நீங்களே சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி இப்போ சில இடத்துல ரோட்டில் வந்து வீல் மட்டும் தனியாக உடனே அந்த ஷாஃப்ட் வந்து வீல் மட்டும் தனியாக இருக்கும், ஓரமாக இருக்கும். அது எதனால் அப்படின்னா அந்த வீல் ஷாஃப்ட்டு உடஞ்சி தனியாக அந்த வீலு மட்டும் இருக்கும். அது ஒரிஜினல் போட்டிங்கன்னா அந்த ஃபால்ட்டு வரவே வராது. இதே லோக்கல் போட்டிங்கன்னா இந்த ஃபால்ட்டு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து வீல் ஷாஃப்ட்டு மட்டும் சரி, நீங்கள் வந்து லோக்கல் போடாதீங்க, ஒரிஜினல் போட்டுங்க. ஏன்னா வந்து எந்த பொருள் வேணால் நீங்கள் வந்து லோக்கல் போட்டுக்கலாம், ஆனால் வீலுன்றது ரொம்ப முக்கியமானது. எப்போ என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. டக்குன்னு அந்த வீல் ஷாஃப்ட் உடஞ்சி இப்போ நீங்கள் வண்டி போயிட்டே இருக்கீங்கன்னா டக்குன்னு எப்போ அந்த வீக்காக இருந்து உடையணும்லாம் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் பணத்துக்கு இது மாதிரி வந்து கம்பெனி இது போட்டால் அதிகமாக வரும், லோக்கல் போட்டால் கம்மியாக வந்து சொல்லிட்டு மாட்டிக்கலாம் சொல்லிட்டு அந்த தப்பை முடிஞ்ச அளவு பண்ணாதீங்க. நீங்கள் எந்த பொருள் வேணால் நீங்கள் லோக்கல் ஒரிஜினல் எது வேணால் போட்டுங்க, ஆனால் வீல் ஷாஃப்ட்டு மட்டும் எந்த ஆட்டோ வந்தாலும் சரி, முக்கியமாக நீங்கள் வீல் ஷாஃப்ட்டு போயிடுச்சுன்னா பணம் அதிகமாக செலவாகுதுன்னு பார்க்கவே பார்க்காதீங்க. கம்பெனி சாஃப்ட்டு வீல் ஷாஃப்ட்டு போட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.